அனைவருக்கும் வணக்கம். இந்த ஹெல்த் பாஸ்ட்டை வந்து நீங்கள் எந்த டூல்ஸை போட்டு கழட்டுறீங்களோ அதே டூல்ஸை போட்டு டைட் பண்ணாதீங்க. கையில் தான் டைட் பண்ணணும். வேறு எந்த டூல்ஸை போட்டு நீங்கள் டைட் பண்ணாலும் கண்டிப்பாக அது லீக் ஆகிட்டே இருக்கும். இன்னும் பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த வேலை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச வேலை தான், இருந்தாலும் தெரியாதவங்க இந்த வீடியோ மூலமாக பயன்பெறலாம். இங்கே பாருங்கள், இந்த ஹெல்த் பாஸ்ட்டு எப்படி மாற்றுறது என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இதை கழட்டுறப்போ வந்து ரிங்ஸி போட்டோ இல்லை ஸ்பேனர் போட்டோ இல்லை அட்ஜஸ்டபிள் போட்டோ இல்லை மங்கி ஸ்பேனர் போட்டோ நீங்கள் கழட்டலாம். ஆனால் புதுசு மாட்டுறப்போ கம்பல்சரி நீங்கள் வந்து கையில் தான் நீங்கள் டைட் வைக்கணும். வேறு எந்த டூல்ஸ்லேயும் டைட் வைக்கக்கூடாது. அப்படி டைட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து லீக் ஆகும். நீங்கள் இன்னும் டைட் வைக்க இன்னும் டைட் வைக்க டைட் வைக்க மறுபடியும் மறுபடியும் அது என்ன ஆகும்னா லீக் ஆகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கையிலேயே டைட் வைங்க, கண்டிப்பாக அது லீக்காக ஆகாது. நிறைய பேருக்கு வர ஃபால்ட்டே இதுதான், லீக் ஆகுது அப்படின்ட்டு தான். நீங்கள் கையில் டைட் வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். சும்மா கையிலேயே ஓரளவுக்கு, ரொம்ப அது கூட கையில் கூட ரொம்ப வைக்காதீங்க, ஓரளவுக்கு டைட் வச்சா போதும், லீக் ஆகாது. இங்கே பாருங்கள், அதில் வந்து ஒரு வாசர் கொடுப்பாங்க அந்த ஹெல்த் பாஸ்ட்டில். அந்த வாசர் வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த வாசரை போட்டு கரெக்டாக டைட் பண்ணிங்க. இது வந்து ஏற்கனவே வந்து அவங்க வந்து எஸ்எஸ்ல வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பிவிசியில் மாற்ற சொல்லிட்டாங்க. அதனால் பிவிசியில் மாற்றிடுறோம். இப்போல்லாம் நிறைய பேர் இந்த ஹெல்த் பாஸ்ட் வந்து பிவிசியில் தான் யூஸ் பண்ணுறது லைக் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து இந்த கன்னாண்டியும் ஒரு ரப்பர் வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு ஹேண்ட்லேயே தான், வேறு எந்த ஒரு டூல்ஸும் போட்டு நீங்கள் டைட் பண்ணாதீங்க. ஹேண்ட்லேயே டைட் பண்ணால் போதும். அதே போல் வந்து இதை டைட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஸ்டாண்டு, அதை எடுத்து ஸ்டாண்டு வைக்கிறீங்களா, அந்த ஸ்டாண்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பழசு அப்படியே விட்டுருவாங்க. அது போல் இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் வந்து புதுசு மாற்றிடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அதுவும் எப்படி மாற்றணுன்றது இந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. ப்ரெஷர் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டாண்டை வந்து எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதுவுமே எந்த ஒரு பொருளுமே வாங்க தேவையில்ல. ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் போதும். அதில் ஸ்க்ரூ போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அப்படியே கழட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் அதே ஸ்க்ரூ வச்சு அவங்க கொடுக்குற ஸ்டாண்டை வந்து திருப்பி நீங்கள் வந்து மாட்டிடலாம். மாட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்டாண்டில் வந்து சில இடத்துல பிவிசி ப்ளக் போட்டிருப்பாங்க, சில இடத்துல வந்து வுட்டு மரக்கட்டை வச்சு வச்சுருப்பாங்க. அந்த மரக்கட்டை வச்சு அச்ச இடத்துல வந்து நீங்கள் மாட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது இந்த இடத்துல பாருங்கள், பிவிசி போட்டிருக்காங்க. பிவிசி போட்டிருந்தா ஈஸியாக அதே போல் ஸ்க்ரூ எடுத்து மாட்டிடலாம். மரக்கட்டை போட்டிருந்தாங்கன்னா ஸ்க்ரூ உடஞ்சிட்டாலோ, மரக்கட்டை டைட்டாக இருந்தாலோ, இல்லை ஹோல்ஸ் பெருசாக இருந்தாலோ, அது வந்து நீங்கள் வந்து ஹோல்ஸ் பெருசாக இருந்தால் கட்டை போட்டு அடித்து மறுபடியும் ஸ்க்ரூ போடுங்க. கட்டை வந்து டைட்டாக இருந்துச்சிங்கன்னா குத்தூசி போட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, ஸ்க்ரூவை போடுங்க. அப்படி ஸ்க்ரூ உடஞ்சிட்டு இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே மரக்கட்டை அந்த சைட்லேயே ஒரு கேப் ஒன்று இருக்கும். அதில் வந்து ஸ்க்ரூ வந்து ரொம்ப லென்த்தாக போடாதீங்க, சின்ன ஸ்க்ரூ போட்டு மாட்டிங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த கிளாம்பு மாட்டி இந்த gun எடுத்து தூக்கி அதில் மாட்டுறப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.